So guys, video clip பார்த்துருப்பீங்க. இவர் யார் அப்படிங்கிறதே உங்களை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, ஒருத்தர் கூட தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவரான வேல்முருகன் அவர்கள் தான். இவர் நம்ம தளபதி அரசியலுக்கு வந்திருக்காருல, அதை பற்றி விமர்சனம் ஒன்று வச்சிருக்காரு. எல்லாரும் வைக்கிற ஒரு விமர்சனம் தான். ஸோ இப்போ பார்த்தோம்னா விஜய் அப்படின்னு ஒரு நடிகர் வந்திருக்காரு. அவர் பார்த்தோம்னா நேற்று ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணுறாரு ஜாயின் பண்ணுறதுக்கு. அதில் ஐம்பது லட்சம் பேர் வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி கூத்தாடிகளை தூக்கி கொண்டாடுறத ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மக்கள் கைவிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, தளபதியோட கட்சி பேர் கூட இவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. கட்சி பேர் தெரியாம தான் பார்த்தோம்னா டிவிகே அப்படின்னு விஜய் அவர்களுக்கு கட்சி பேர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா மேல்முறையீடு பண்ணாரு என்னமோ தெரியல. இங்கிலீஷில் பார்த்தோம்னா டிவிகே அப்படின்னு வருது. இவரோட கட்சி நேமும் பார்த்தோம்னா டிவிகேன்னு ஆல்ரெடி இருக்குது. அதனால பார்த்தோம்னா டிவிகே அப்படிங்கிற நேம் விஜய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போ பேசியிருந்தாரு. அப்போ அப்படி பேசிட்டு இப்போ பார்த்தோம்னா விஜயோட கட்சி பேரே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வேறு உருட்டு மன்னர் அப்படிங்கிறது. இவர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் பார்த்தோம்னா கூத்தாடிகள் எதுக்கு நாட்டாள வர்றாங்க, அது மட்டுமே போதுமான தகுதி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்மளும் தெரியாமல் தான் கேட்குறோம். கூத்தாடி ஒரு சினிமா நடிகர் அப்படின்னா அவருக்கு எதுக்கு ஓட்டுரிமை கொடுத்து வச்சிருக்கீங்க, பிடுங்கி வச்சிருக்க வேண்டியதானே. அவருக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்குது அப்படின்னா அந்த நாட்டாளருக்கு உண்டான தகுதியும் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்களாம் சினிமாக்காரங்க, உங்களுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி ஓட்டுரிமை பறிச்சிருக்க வேண்டியதானே. அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அவரு இங்கே வாழ்கிற ஒரு குடிமகன், அவருக்குண்டான ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, அவருக்கு நாடாள தகுதியும் இருக்குது. அது உள்ளே இறங்குறத பொறுத்து. மக்களுக்கு நல்லது செய்வதற்கு சினிமாக்காரர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்ல மனசு இருந்தாலே போதும். அது விஜய் அவர்கள்ட்ட இருக்குது. நடிகர் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிற ஒரு விஜய் அவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க, அது கொடுக்கக்கூடாது தப்பு அப்படின்னு பேசியிருக்கலாமே. அப்படி பேசியிருந்தால் எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ கூத்தாடிகள் வந்து நாட்டாளுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்களோ அந்த விட ரொம்பவுமே கீழ்த்தனமான ஒரு முட்டாள்தனம் தான் இதுவும். இல்லை நம்ம தெரியாமல் தான் கேட்குறோம். இவர் யார் அப்படின்னே தெரியாது, ஒரு கட்சி வேறு வச்சிருக்காரு. இந்த கட்சி மூலமாக மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. பண்ணாரேன்மோ அது கூட யாருக்குமே வெளியே தெரியாது. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா மக்களுக்கு எவ்வளோ உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. அதை இன்னைக்கு இருக்கிற ஒட்டுமொத்த சோசியல் மீடியாஸில், நியூஸ் சேனல்ஸில் அப்படின்னு எல்லாத்துலேயுமே நம்மளால் பார்க்க முடியுது. மக்களுக்கு நல்லது செய்கிற எண்ணம் இருந்தால் யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிறது எங்கள் ஜனநாயகம். இவங்க பார்த்தோம்னா உடனே கூத்தாடிகளை வரக்கூடாது, கூத்தாடிகள் வந்து நாட்டாளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறமா உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் அப்படின்னு எல்லாருமே சினிமா துறையிலிருந்து தானே வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த நாட்டை ஆண்டுட்டு தானே இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆளும்போது தளபதி விஜய் வந்தால் மட்டும் எதுக்காக இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது புரியல. இதில் குடும்ப திமுக காரங்களே விஜய் வந்து ஒரு நடிகர், அவர் எதுக்கு அரசியலுக்கு வர்றார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே கொஞ்சம் திரும்பி உதயநிதி அவர்கள் யார் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னு அந்த கேள்வி வராது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டேரெக்டாக சினிமாவிலிருந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டார். அவர் எதுக்காக போராடி இருக்காரு, என்ன போராட்டம் நடத்தி மக்களுக்காக ஜெயிலுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் முன் வச்சா கண்டிப்பாக பதில் இருக்காது. இந்த மாதிரி தான் சைடு இப்படி ஒருத்தர் இருக்காரு, மற்ற சைடு நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு தெரியாமல் கூட சில தற்கொலைகள் பேசிட்டு போயிருது. அதுக்கப்புறமா ஃபேன்ஸ் பார்த்தோம்னா பதிலடி கொடுத்து வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான பேரை பார்த்தோம்னா அவங்களே கெடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சினிமாக்காரர்கள் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா மக்கள் மத்தியில் அதிகமாக ரீச் ஆயிடலாம். தளபதி பார்த்தோன்னா இப்போ எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு நடிகர் வரும்போது இதுக்கு முன்னாடி ஒரு மக்களுக்காக என்னென்ன போராட்டங்கள் பண்ணியிருக்காரு, என்னென்ன நல்லது பண்ணியிருக்காரா, இல்லை மக்களுக்காக எதுக்கு வந்து முன்னாடி நின்று இருக்காரா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். அவர் மக்களுக்காக நிறைய விஷயத்தில் குரல் கொடுத்துருக்காரு, நேரடியாகவும் ஆஜராயிருக்காரு. நிறைய நல்ல விஷயங்களை இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கிற ஒருத்தர் சரி இப்போ நாட்டாள வர்றாரு அப்படின்னா அவர் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவு பண்ணார், இப்போ ஆட்சியில் இருந்தார் அப்படின்னா இன்னும் அதிகமாக பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்தால் மக்கள் ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான். மக்களுக்கு பிடிச்சா ஓட் பண்ண போகிறாங்க, இல்லைன்னா விட போகிறாங்க, அவ்வளோதான். இதில் நீங்களாம் யாரும் நடுவில் கூத்தாடிகள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு பேசுறதுக்கு அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஃபஸ்ட்டு இவர் யார் அப்படிங்கிறதே இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு வருஷமாக கட்சி வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் யார் அப்படிங்கிறத இன்னும் தெரியல. இப்போ நம்ம வேறு பார்த்தோம்னா கொஞ்சம் பேசுறதுனால பிரபலமாகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்களை பற்றி பேசினாலே பிரபலமாயிரலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பார்த்தோம்னா இங்கே எத்தனையோ பேர் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அதனால் இவரும் பேசிட்டார் போல். இப்போ இவரும் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டோம்ல அந்த மாதிரி. பட் இன்றைக்கி ஞாபகம் இருக்கும், நாளைக்கு மறந்துடும், அது வேறு விஷயம். ஆனால் தளபதியோட ஃபேஸ் பார்த்தோம்னா ஒரு பிராண்டு. அந்த பிராண்ட் இன்னும் என்ன மாதிரியான சம்பவங்களை பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நேற்று கட்சி ஆரம்பித்து ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினர்கள் பார்த்தோம்னா தளபதி சேர்த்துட்டாரு. ஆனால் இவரோட கட்சியில் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் தளபதி அரசியலுக்குள்ளே வர்றது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஜனநாயகத்தில் பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு ஓட்டு போடலாம் அப்படின்னு உரிமை கொடுத்துட்டாலே யார் வேணாலும் எலெக்ஷனில் நிற்கலாம் அப்படிங்கிறது அதனோட முழு அர்த்தம். அந்த அடிப்படையில் தளபதி நிற்கிறாரு. அதில் நடிகர்கள்ன்றது பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. அதனால் இந்த மாதிரி சில முட்டாள்தனமான கேள்விகள் பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம பார்த்தோன்னா பெரிய அளவில் ரியாக்ட் பண்ண வேண்டியதில்லை. இல்லைனா அந்த வீடியோவை நான் வேறு மாதிரி சம்பவமாக ஃபன்னாக கொண்டு போயிருந்திருப்பேன். சரி ஓகே, அதுக்கெல்லாம் எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு தான் இந்த மாதிரி முடிச்சுட்டு அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற சில பேருக்கு நீங்கள் என்ன மாதிரியான ரிப்ளை கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.